கடந்த இந்த போரினால் பாதிக்கப்பட்டு போருக்கு பின்னரும் இந்த மாவீரர் அதாவது தங்களுடைய பிள்ளைகளுடைய நினைவை அல்ல தங்களுடைய கணவனுடைய நினைவை கொண்டாடாமல் தடுத்து வைத்ததின் காரணமாக அவர்கள் மனதுக்குள்ளேயே ஒரு பெரிய விரக்தி ஒன்றை அல்லது பெரிய உருவாக்கத்தை அவருடைய மனத்திலே ஒரு பெரிய உணர்வை உண்டாக்கிவிட்டது அரசு. இது அன்றைக்கே மாவீரர் துயிலும் இல்லத்தில் விட்டிருந்தால் மக்கள் இந்த அளவுக்கு கொதிப்புடன் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்குள்ளே நுழைந்திருக்க மாட்டார்கள். இன்றைக்கு பெற்றோர் தான் வந்து வேலை செய்கிறார்கள். மாவீரருடைய பெற்றோர்கள், மாவீரருடைய சகோதரங்கள், மாவீரருடைய மனைவிமார் எல்லாரும் இங்கே வந்துட்டு வேலை செய்கிறார்கள். அப்போ இதை சும்மாவே விட்டிருந்தால், ஏற்கனவே நாங்கள் மீள குடியேறிய போது அரசு விட்டிருந்தால் எங்களுடைய மக்கள் மிக அமைதியாக இந்த மாவீரர் தினத்தை மிக எளிமையாக கொண்டாடி இருப்பார்கள். இந்த மாவீரர் என்பது அல்ல மாவீரர் தினம் என்பது, மாவீரருடைய பெற்றோர் என்பது, மாவீரருடைய சகோதரம் என்பது சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. அவர்கள் இந்த மண்ணிலே சுதந்திரமாக சிங்கள மக்கள் என்னென்றத்தை அனுபவித்துக் கொண்டு வாழுகிறார்களோ அவர்களைப் போல தாங்களும் வாழ வேண்டும் என்று தமிழ் மக்கள் நினைத்தார்களே ஒழிய, அப்படியே தமிழ் மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று மாவீரர் நினைத்தார்களே ஒழிய, சிங்களத்தை அழித்து போட்டு அந்த நாட்டை புலிகள் ஆள்றதுக்காக அவர்கள் எந்த எந்த இடத்திலேயும் ஒரு வசனம் கூடி சொல்லவில்லை. அவர்கள் மாவீரர்கள் சொன்னார்கள், வருங்கால சந்ததியின் வாழ்வுக்காக, வருங்கால சந்ததியின் விடுதலைக்காக, வருங்கால சந்ததியின் சுதந்திரத்துக்காக தன்னுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு இந்த மண்ணிலே சிங்கள மக்களுக்கு என்ன பண்பாடு ஒழுங்குமுறை இருக்கின்றதோ அதே மாதிரி தமிழ் மக்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு மண் பாதுகாக்கப்பட்டு இந்த மண்ணிலே சுதந்திரமாக சிங்கள மக்கள் அனுபவிக்கின்ற அனைத்து சுதந்திரங்களையும் அனுபவித்துக் கொண்டு இது சொந்த மண் எங்களுடைய மண் என்ற அந்த நிலையிலே இந்த மக்கள் வாழ்வதற்காகத்தான் அந்த மாவீரர்கள் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டார்கள். இந்த மாவீரர் நாள் ஒரு புனிதமான நாள். இந்த மாவீரர் நாளிலே வழிபடுகின்ற எந்த பெற்றோர்களையோ அல்லது சகோதரர்களையோ அரசு எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய கொடுங்கரம் கொண்டு கடந்த கடந்த காலங்களில் நசுக்கியது போல அந்த வேலையை செய்யக்கூடாது. அந்த வேலையை அரசு செய்யுமாக இருந்தால் இன்னும் இன்னும் வருங்கால சந்ததியின் இளஞ்சந்ததியில் குழந்தைகளை கூட அரசுக்கு எதிரான ஒரு மிக கொடுமையான ஒரு பார்வை தமிழ் மக்கள் குழந்தைகள் மத்தியில கூட உருவாகலாம்.
கிளிநொச்சி மாவட்டத்திலுள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை சிரமதானம் செய்யும் பணிகள் அப்பகுதி மக்களால் இன்று முன்னெடுக்கப்பட்டன. இந்த சிரமதான பணிகள் இன்று காலை வடமாகாண சபை உறுப்பினர் பசுபதி பிள்ளை தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. சிரமதான பணிகளில் அப்பகுதி மக்கள் மற்றும் வடமாகாண கல்வி அமைச்சர் குருகுலராசா ஆகியோரும் பங்கேற்றிருந்தனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம், முழங்காவில், தேராவில் ஆகிய பகுதிகளில் மொத்தமாக மூன்று மாவீரர் துயிலும் இல்லங்கள் காணப்படுகின்ற போதும் தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் வசம் காணப்படுகிறது.
இந்த நிலையில் கனகபுரம் முழங்காவில் பகுதியிலுள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் மக்கள் சிரமதானத்தில் ஈடுபட்டனர். தமிழினத்தின் விடுதலைக்காக போராடி தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் மக்களினால் அஞ்சலி செலுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் போரின் போது கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை நினைவு கூர்வதற்கு எவராவது முற்பட்டால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளதாக நேற்று முன்தினம் கொழும்பு இலங்கை மன்ற கல்லூரியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வடமாகாண முதலமைச்சர் தெரிவித்திருந்தார்.
ஒரு நினைவு நாள். கூடியவர்கள், அவர்களோடு சேர்ந்தவர்கள், தாய் தகப்பன், சகோதரர் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த தினத்திலே இறைவனை வேண்டி அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும், அவர்களுடைய வாழ்க்கை இப்படி போய்விட்டது அந்த என்பது பற்றியெல்லாம் பேசி க கலந்து ஒரு ஒன்று கூடும் ஒரு நாள். அதை நீங்கள் எதிர்ப்பது எதற்காக என்று எனக்கு விளங்கவில்லை.
இதே கருத்தினை வடமாகாண சபை உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.